ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மாத பலன்ல முதல் பலன் புரட்டாசி மாத பலன். பெருமாளுக்கு உகந்த மாசமான அந்த புரட்டாசி மாசம் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு சூரிய பகவான் புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தாங்க இந்த புரட்டாசி மாசம். பொதுவா சூரியன் இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? சூரிய பகவானும் சனி பகவானும் டைரக்டா பாக்குறாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கும்? ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சூரிய பகவான் சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்ப்போம். முதல் விசேஷமே மகாலய அமாவாசை. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம். இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருங்க. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அந்த 3 அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசை. இதான் அந்த மாசத்துல உள்ள விசேஷம். சனிக்கிழமை தோறும் பெருமாளை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி ஓடிரும். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாசத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருவிழா. பொதுவாக பெண்கள் அனைவருமே நவராத்திரியில சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய தினம் தான் இந்த நவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மொயினா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. நம்ம எல்லாருமே தொழில் பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை 15ஆம் தேதி புரட்டாசி மாசத்துல வருது. இது ரொம்ப விசேஷமா இருக்கும், கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி திருவிழா பயங்கரமா இருக்கும் 16ஆம் தேதி. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். பொதுவா அந்த அமாவாசை வர்றதே இந்த புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி வருதுங்க, கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் தேதி நவராத்திரி வருது. இதான் முக்கியமான தினங்கள். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி தான் அந்த கடகராசி மட்டும்தான். நிறைய கற்பனையான குணம் இருக்கும் பாருங்க இந்த ராசியில பிறந்துட்டா. எப்படி பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க, பயங்கரமா கலைகளை விரும்புவாங்க, நிறைய கற்பனைவாதிகள் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இந்த கடகராசியை பொறுத்தவரை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செய்வாங்க. ஆனா கொஞ்சம் பதஷ்ட குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இந்த கடகராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். 10 பேருக்கு டக்குன்னு உதவி பண்ணக்கூடிய ஒரே ராசினா அந்த கடகராசி மட்டும்தான்.
அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா இந்த புரட்டாசி மாசம் இறைவனுக்கு உகந்த மாசம், பெருமாளை கும்பிடக்கூடிய மாசம் தான் புரட்டாசி மாசம். இந்த மாசங்கிறது ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு மாசங்க. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு புரட்டாசி மாசம் எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரனுக்கு எதுவும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இரண்டாம் பாகவத்துல சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. கன்னி ராசியில அடுத்து நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது துலா ராசியில அடுத்து எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். கரெக்டா கும்பத்துல அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அதாவது மீன ராசியில 12ஆம் பாதத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இது ஒரு சிலதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு கிரக பேச்சு இந்த மாசத்துல மட்டும் வரும். கடகத்தை பொறுத்தவரை சுக்கிர பகவான் மூணாம் இடத்துக்கு வந்துருவார். எப்பனா 23ஆம் தேதி. 16ஆம் தேதி இந்த புதன் பகவான் நாலாம் இடத்துல வந்துருவார். உங்களுக்கு மூணாம் இடத்துல புதனும் சூரியனும் உச்சமா இருக்கு. இந்த மாசம் ஃபுல்லாவே சூரியன் மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல மட்டும் தான் உங்களுக்கு இருப்பார். கன்னி சூரியன், சூரியன் சனி நேரடியா பார்த்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே. எப்படி இந்த மாசம் ஃபுல்லாவே சூரிய பகவானும் சனி பகவானும் பாக்குது. அப்ப யார் ஜாதகத்துல சூரியன் சனி பகவான் நல்லா இருக்கோ அவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா சூரியன் சனியின் பகை கிரகம், இது ரெண்டும் பார்க்க கூடாதும்பாங்க. அப்ப ஜாதகத்துல யாருக்கு சூரியன் சனி நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே யோகமா இருக்கும். ஒண்ணு. அடுத்து புதன் உச்சமா இருப்பார். இந்த மாசம் ஃபுல்லாவே 16ஆம் தேதி வரை உங்களுக்கு உச்சத்துல உட்காந்துருப்பார். அப்ப எப்படிப்பட்ட இந்த வழக்கா இருந்தாலும் சரி, இந்த வழக்குகள்லாம் இப்போ உடைக்கக்கூடிய மாசம் இந்த மாசமா இருக்கும். ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்துல குரு, இப்ப குரு சுயசாரம் வாங்கி நிக்கிறாரு. சனி பகவானும் குருவுடைய சாரத்துல நிக்கிறாரு. அடுத்து ராகு பகவானும் குருவோட சாரத்துல நிக்கிறாரு. அப்ப இந்த எல்லா கிரகம் இந்த நவகிரகத்துல 3 கிரகமே குருவுடைய நட்சத்திரத்துல அதிகமா பயணிக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்கு தசாபதியில குரு நல்லா இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலம் இப்ப இருக்கும் பாத்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் சிரமம் படக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் சரியில்லை, வேலை உத்தியோகம் நிறைய கஷ்டத்தை பாக்குறாங்க மார்ச் மாசத்துல இருந்து. March, April, May, June, July கேட்டு ஆகஸ்ட் மாசம் மட்டும் கேட்டு பாத்தீங்கன்னா இதுல நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நான் இங்கிலீஷ் மாதம் சொல்றேன். பொதுவாகவே நிறைய பேருக்கு இந்த வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு பிரச்சனை இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி கண்டிப்பா ஆரம்பிச்சிருக்கும். நல்ல நிரந்தரமான வேலை இல்லை, கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை இருக்கு, எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை இருக்கு, இப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பா வந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இடம் பூமியில ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்துல நீங்க கண்டிப்பா சந்திச்சிருக்கணும், எல்லாம் சந்திச்சிருப்பீங்க இதுக்கு முன்னாடி. ஏன்னா ராசியில சுக்கிரன் இருந்தாரா, அப்ப இடம் பூமி சார்ந்த விஷயத்துல ஏதாச்சும் ஒரு கலகமோ ஒரு பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா வந்திருக்கும். ஒண்ணு. அடுத்து நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல இது யார் ஜாத தசாபதி சரியில்லையோ அவங்கள்ட்ட ஒரு மன வருத்தத்தை பார்த்துருப்பீங்க. திருமண தடைகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஓப்பனா சொல்ல போனா ஏன்னா 8ல ராகு 2ல கேது இருக்கும்போது இங்க திருமண தடை கண்டிப்பா வந்திருக்கணும். இதான் பொண்ணு மாப்பிள்ளை இதான் கிட்ட நெருங்கி போகும்போது இங்க ஒரு தாமத்தை கண்டிப்பா கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கண்டிப்பா உண்டு பண்ணிருக்கும். ஏன்னா ராகு நட்சத்திரத்துல போவாது சனி பகவான் இதுக்கு முன்னாடி சனி பகவான் சுயசாரம் வாங்கி போனாரு, சாரி, அது ரொம்ப ஒரு கஷ்டத்தை கண்டிப்பா உண்டு பண்ணியிருக்கும். இப்ப குரு நல்லா இருந்தா மட்டும் இப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. ஏன்னா நிறைய செலவுகளை குடும்பத்துல கொண்டாந்து உங்களுக்கு நிறைய கொண்டாந்து காட்டுறாரு. அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, தாய் மாமா உறவுல, அடுத்த இடத்துல, வீட்டுல, வண்டியில, வாகனத்துல, இது மாதிரி நிறைய செலவுகளை ரொம்ப கொடுத்துக்கிட்டே இருக்காரு. தாங்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நிறைய செலவை பார்த்தது யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கடகம். அப்ப இது எல்லாமே இப்ப எல்லாமே சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. இப்ப நல்ல நேரம் வருது, அதை கரெக்டா எடுத்துக்கங்க. ஏன்னா புதன் உச்சம், நல்லா பாத்துக்கங்க, புதன் உச்சம். அடுத்து செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து குரு சுயசாரம், சனி பகவான் சுயசாரம், ராகு பகவான் சுயசாரம், சுக்கிரன் 2ஆம் இடத்துல 23ஆம் தேதி வரை பலமா உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு நல்ல விஷயம் இருக்கு, பாத்துக்கோங்க. இப்ப ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு நான் ஃபர்ஸ்டே சொன்ன பாத்தீங்கன்னா வழக்கு சார்ந்த பிரச்சனை எதா இருந்தாலும் உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். அப்பாவோட இடம், அம்மாவோட இடம், ஏதாச்சும் ஒரு வழக்கு இருக்கு, ஒரு இடம் இல்ல ஒரு பிரச்சனை, அந்த வழக்குக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும், பாத்துக்கோங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க பண்ணிக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த புரட்டாசி மாசத்துலங்க பேசி வைங்க, கண்டிப்பா வாங்கலாம். ஐப்பசி மாசத்துல நல்ல நாள் பார்த்து கண்டிப்பா வாங்கிக்கோங்க. பொதுவா வீடு இடத்து சார்ந்த விஷயம் ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை இந்த மாசம் மட்டும் நீங்க எழுதுனீங்கன்னா ரிசல்ட் நல்ல ரிசல்ட் வரலன்னா கேளுங்க. அரசாங்க வேலை இது மட்டும் இல்லைங்க, வேலை உத்தியோகத்துல தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க பாத்தீங்களா, ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றீங்க பாத்தீங்களா, நான் உழைப்பை மட்டும் தான் போட்டுக்கிட்டே இருக்கேன், என் உழைப்பை மத்தவன் சுரண்டி திங்கிறான், ஆனா நல்லா உழைப்பு போட்டு எனக்கு நல்ல ஒரு பலன் இல்லைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொமோஷன் இப்ப கிடைக்கும். ஒரே விஷயம்தான், குரு சுயசாரம் வாங்கிட்டாரு, சூரியன் வந்து நல்ல ஒரு பலத்துல, புதன் உச்சத்துல இருக்கும்போது கண்டிப்பா ஒரு உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து வெளியில தெரியும். ஏன்னா 2ஆம் இடம் நல்லா இருந்தாவே உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இப்ப கிடைக்கும். அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க எங்க வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனுக்கு போவீங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். இப்ப கடன் சுமை குறையும், வயிறு சார்ந்த பிரச்சனை, உடம்பு சார்ந்த பிரச்சனை நிறைய பேர் இருந்தா அந்த உடம்பு ஆரோக்கியம் இப்ப நல்லா இருக்கும், பாத்துக்கோங்க. உடம்பு ஆரோக்கியத்துல எந்த ஒரு தடையும் வராது. இப்ப பணம், இன்கம், வருமானம், சேமிப்பு அதிகமாக இந்த மாசம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த மாசம் மட்டும், புரட்டாசி மாசம் மட்டும் உங்களுக்கு சேமிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா இதுல பெருமாள் அனுகிரகம் அதிகமா கிடைக்கும் உங்களுக்கு இந்த கடகராசியை பொறுத்தவரை. அதனால நிறைய இறைவனுடைய சித்தங்கள் நிறைய வரக்கூடிய அமைப்பு நிறைய இருக்கு. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகணும் கண்டிப்பா முயற்சி பண்ணிக்கணும், நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க, share marketing, real estate business பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் இப்போ எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பதம் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார்.
நல்ல ஒரு அனுகூலம் வருது. கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் இந்த மாசம் புரட்டாசி மாசத்துல உங்களுக்கு நல்லா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். அரசியல் அரசாங்க ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசம் தான் இந்த புரட்டாசி மாசம். நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. மேக்சிமம் ஒரு மே மாசத்துல இருந்து எடுத்து பார்த்துக்கோங்க, ஒரு 3 மாசம் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய கஷ்டங்கள் குறையுது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, வேலை மாற்றம் பார்க்கறது, தொழில் மாற்றம் பார்க்கறது, உத்தியோகத்தில் உயர் பதவியை பார்க்கறது எல்லாமே இந்த புரட்டாசி மாசம் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு மாசமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை, நல்ல திறமையான குணம், நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இந்த பூசணத்துல பிறந்தவங்க நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சனி சுயசாரம் வாங்க போகும்போது வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை, அடிதடி பிரச்சனை எல்லாமே பார்த்து நொந்து நூலா போயிட்டீங்க. இப்ப நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சு நல்லது நடக்கும்னு சொல்லி ஒரு மன வருத்தத்துல இருந்தீங்க. இப்ப நல்ல ஒரு காரியம் வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகிறது, தொழிலில் ஒரு மாற்றம் ஆகிறது எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில உங்களுக்கு பக்கம் எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ஆயில்யத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டா குணம், ஒரு அறிவாற்ற குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கும்னு சொல்லி பயங்கரமா யோசிப்பீங்க. இனிமேல் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றமாக, தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. ஆயில்யத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புதன் உச்சத்துல இருக்கும்போது எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸோ வழக்கோ, IT field, பேங்க்ல பாக்குறவங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். பார்த்து வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.